2026 சென்னை புத்தக கண்காட்சி கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஜனவரி 7 முதல் 19 வரை இந்த புத்தக காட்சி நடந்துகிட்ருக்கு. இந்த புத்தக கண்காட்சியில் என்னுடைய 2 புத்தகங்கள் வெளியாகியுள்ளன. ஒன்று கடல் நீலம், இது நாவல். இது வந்து புத்தம் புதிய வரவு, எங்கள் ஆன்லைனிலோ இல்லை ஆடியோவிலோ எங்கும் வெளியிடப்படாத புதிய நாவல். இந்த நாவல் பிரியா நிலையத்தில் கிடைக்கும். மற்றும் கணங்கள் என்கிற சிறுகதை தொகுப்பு புஸ்தகம் வெளியிட்டிருக்காங்க. பிரியா நிலையம் ஸ்டால் 150 மற்றும் 151 இந்த ஸ்டால் எண்களில் என்னுடைய அனைத்து நாவல்களும் கிடைக்கும். பிரியா நிலையம் சார் தான் வந்து, ராஜசேகர் சார் தான் வந்து என்னுடைய எல்லா நாவல்களையும் வெளியிட்டு வாசகர்களுக்கு கொண்டு சேர்த்துட்ருக்காங்க. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. கடல் நீலம் இந்த காலகட்டத்துக்கு தேவையான ரிலேஷன்ஷிப் இஷ்யூ பற்றிய பேசுகிற ஒரு நாவல். ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இந்த காலகட்டத்துக்கு உரிய விஷயங்களை பேசுகிற ஒரு நாவலாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். இந்த நாவல் உங்களுக்கு நிச்சயம் பிடிக்குன்றது வந்து என்னுடைய ஆழமான நம்பிக்கை. நீங்களும் வாசித்து உங்களுடைய கருத்துக்களை என்கிட்ட தவறாமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் புஸ்தகால வந்து என்னுடைய கணங்கள் சிறுகதையை வெளியிட்டிருக்காங்க. அவர்களுடைய ஸ்டால் நம்பர் 340. என்னுடைய முதல் சிறுகதை தொகுப்பான சிற்றெரும்புகளின் காலம் புலம் பதிப்பகத்தில் கிடைக்கும். நீங்கள் அனைவரும் இந்த புத்தகங்களை வாங்கி வாசித்து உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய வியூஸ், டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ஸ், கமெண்ட்ஸ் இதெல்லாம் என்னுடைய எழுத்துக்கு மிக மிக தேவையான உந்து சக்தி. நன்றி.